ஆ வணக்கம். இது வந்து சுமார் ஐந்து வருடமாக வந்து விவசாயம் செய்யாத இடம். சுமார் இரண்டு ஏக்கர் பரப்பளவு உள்ள இடம். எதற்காக விவசாயம் செய்யலாம்? வேப்ப மரத்தோட நிழல் தாக்கம் இருந்ததுனால செடிகளோட வளர்ச்சி வந்து ந- நடை நல்லா நன்றாக இருந்தது. ஆனால் ஒளிச்சேர்க்கை வந்து நடைபெறல, மகசூல் இழப்பு அதிகமாக வந்து வந்துச்சு. அதனால் வந்து இந்த இடம் வந்து தரிசாக வந்து இருந்துச்சு. இந்த இடத்த சுற்றி பார்த்தீங்கன்னா பெரும்பாலான இடங்கள், அதாவது இந்த இடத்துக்கு செல்லும் வழி எல்லாமே விவசாயம் செய்யும் இடங்கள். நீங்கள் நன்றாக ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா இடமே விவசாயம் செய்யும் இடங்கள். இந்த இடத்த பெரும்பாலான இடங்கள் வந்து விற்பனை செய்துட்டாங்க. இப்போ நம்ம நிலத்தை இப்போ ஒரு பகுதியிலே பார்த்தோம்னா வீட்டடி மனையாக வந்து ஃப்ளாட்டு போட்டு விற்பனை செய்திருப்பாங்க. ஆஹ் நம்ம நிலத்தையும் கேட்டாங்க, நம்ம விற்பனை செய்யலை. சரி, அதை பதிவு பின்னாடி பார்ப்போம். இந்த- இந்த பெரும்பாலான இடங்கள் வந்து விவசாயம் செய்யக்கூடிய காரணம் என்னன்னா, ஆஹ் மானாவாரி நிலங்கள்ல அதிகமாக மகசூல் வராது. இதில் இந்த பகுதியிலலாம் ஒரு காலத்தில் வந்து ஆஹ் சிறுதானிய பயிர்கள், வரகு, கேழ்வரகு, ம், ஆஹ் பனிவரகு, கேழ்வரகு, ஆஹ் குதிரைவாலி, ஆஹ் இதெல்லாம் அதிகமாக வந்து பயிர் செய்த பூமி. இப்போ வந்து இதெல்லாம் பயிர் செய்யவே இல்லை. காரணம் வந்து அதிகமான காட்டு பன்றிகள், மான்கள் அஹ், தொல்லையினால அதிகமாக வந்து பயிர் செய்யலை. இதற்கு பதிலாக வந்து இந்த பகுதியில் இப்போ என்ன பயிர் செய்யணும், இருங்கு சோளமும் ஆஹ், சிறுதானிய சாரி.